வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
கில்பர்ட் ஜேசுராசா இறைக்குமரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். வசதிகள் நிறைந்த நமது சூழலை கடந்து தேவையில் இருப்போருக்கு உதவுவோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இறைவேண்டல் ஆண்டை முன்னிட்டு யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் மகாஞான ஒடுக்கம்.
யாழ்ப்பாணத்தில் பின்முள்ளிவாய்க்கால் நூல் அறிமுகம்.
இலங்கை கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் யாழ் மறைமாவட்டத்தில் கத்தோலிக்க ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான கருத்தமர்வுகள்.
முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் இளையோர் தின சிறப்பு நிகழ்வு. விரிவான செய்திகள். வசதி வாய்ப்புகள் நிறைந்த நமது சூழலில் இருந்து வெளியேறி தேவையில் இருப்போருக்கு உதவுவதற்காகவே நாம் உலகில் இருக்கின்றோம் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள குறுஞ்செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். 21ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை பதிவிட்டுள்ள தனது டுவிட்டர் குறுஞ்செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், மற்றவர்களுக்காக நம்மை கொடுப்பதன் வழியாக மட்டுமே நம்மையே நாம் கண்டுகொள்ள முடியும் எனவும், பிறருக்காக நமது வாழ்க்கையை வழங்கும் போது மட்டுமே நமது வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட கத்தோலிக்க ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வுகள் மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 18ஆம் 19ஆம் திகதிகளில் நடைபெற்றன. சமய பாடத்திற்கான வினைத்திறன் மிக்க கற்பித்தலையும் பாடப்பரப்பு சார்ந்த தேடலையும் மேம்படுத்தும் நோக்கில் கத்தோலிக்க ஆசிரியர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட இருநாட் கருத்தமர்வு மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றதுடன் இக்கருத்தமர்வில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜெகன்குமார் மற்றும் ஆசிரியர் திரு ஜெபனேசன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து ஆசிரியர்களை நெறிப்படுத்தினர். இக்கருத்தமர்வில் வடமாகாண கல்வி வலய பாடசாலைகளில் கற்பிக்கும் 125 வரையான ஆசிரியர்கள் பங்கு பெற்றி பயனடைந்தனர். அத்துடன் உயர்தர பரீட்சையில் கத்தோலிக்க பாடத்திற்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான வழிகாட்டல் கருத்தமர்வுகள் 19ஆம் திகதி புதன்கிழமை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய மண்டபத்திலும் கிளிநொச்சி புனித திரேசாள் மகளிர் கல்லூரியிலும் நடைபெற்றன. ஆசிரியர்களான செல்வி விஜி சௌந்தர்யமலர், திருமதி சுனிதா வெனான்சியஸ், திரு பீட்டர் மற்றும் திரு அனுஷ்டதாஸ் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து நெறிப்படுத்திய இக்கருத்தமர்வுகளில் வடமாகாண கல்வி வலய பாடசாலைகளில் கல்வி பயிலும் 200 வரையான மாணவர்கள் பங்கு பெற்றி பயனடைந்தனர்.
இயேசு சபை குருவாகிய அருட்தந்தை எழில்ரஜன் அவர்கள் எழுதிய பின்முள்ளிவாய்க்கால் நூல் அறிமுகம் மற்றும் அந்நூல் தொடர்பான கலந்துரையாடல் நிகழ்வு 19ஆம் தேதி புதன்கிழமை யாழ்ப்பாணம் கண்டி வீதியில் அமைந்துள்ள களம் பண்பாடுகளின் சந்திப்பு வழி கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. தமிழ் சிவில் சமூக அமையத்தினரின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக அரசியல் துறை பேராசிரியர் திரு KT Ganesalingam மற்றும் சட்டத்தரணி கலாநிதி குமரவடிவேல் குருபரன் ஆகியோர் கலந்து இந்நூலை பற்றிய அறிமுக உரையை இரு கோணங்களில் வழங்கியதுடன் இந்நூலின் உள்ளடக்கத்தில் அமைந்துள்ள கட்டுரைகளின் பின்னணி பற்றிய உரையை நூலாசிரியர் அருட்தந்தை எழில்ரஜன் நிகழ்த்தினார். நூல் அறிமுகத்தை தொடர்ந்து கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், சிவில் செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கை கல்வி அமைச்சின் கல்வி நிர்வாக சேவை அதிவிசேட தரத்திற்கு வடமாகாண கல்வி பணிப்பாளர் திரு ஜோன் குயின்டஸ் அவர்கள் கடந்த 1ஆம் தேதி சனிக்கிழமை தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் இலங்கை கல்வி நிர்வாக சேவை அதிவிசேட தரத்திற்கு முதன்முறையாக தெரிவு செய்யப்பட்ட தமிழர் என்பதுடன் புனித பத்திரிசியார் கல்லூரியின் பழைய மாணவன் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறைவேண்டல் ஆண்டை முன்னிட்டு யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் வழிகாட்டலில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மகாஞானொடுக்கம் கடந்த 16ஆம் தேதி ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இம்மகாஞானோடுக்கு ஆன்மீக புதுப்பித்தல் நிகழ்வை இந்தியாவிலிருந்து வருகை தந்த இரட்சகர் சபையைச் சேர்ந்த அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரர் வழிநடத்தி வருவதுடன் இந்நிகழ்வில் இல்லத்தரிசிப்பு, சிறப்பு வழிபாடுகள், திருப்பலி, நற்கருணை வழிபாடு, தனிநபர் ஆசீர்வாதம், ஒப்புரவு அருட்சாதனம் போன்ற ஆன்மீக செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சிறுவர், இளையோர், அன்னையர், தந்தையர்களுக்கென பல தளங்களில் நடைபெற்று வரும் இவ் ஆன்மீக புதுப்பித்தல் மகாஞானொடுக்கத்தில் ஆலய மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றி வருவதுடன் 23ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள சிறப்பு திருப்பலியுடன் இது நிறைவடையவுள்ளது.
முல்லைத்தீவு மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இளையோர் தின சிறப்பு நிகழ்வு கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை புதுக்குடியிருப்பு ரோக வித்தியாலயத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இயக்குநர் அருட்தந்தை அகஸ்டின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் காலை நற்கருணை வழிபாடும், தொடர்ந்து கலை நிகழ்வுகளும், மாலை விளையாட்டு நிகழ்வுகளும், வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு மற்றும் ஒன்றிய முன்னை நாள் உறுப்பினர்கள் செல்வன் ரோம் மற்றும் செல்வி மேரியன்சியா ஆகியோருக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் சிறப்பு நிகழ்வாக உடையார்கட்டு பங்கு இளையோரின் நடிப்பில் உருவான சமூக விழிப்புணர்வு நாடகம் மேடையேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை BRAIN அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை அன்னனி பிள்ளை, வன்னி கரிதாஸ் கியூடே இயக்குநர் அருட்தந்தை சுபஜீவன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்ததுடன் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை பொன்சியன் அவர்கள் கலந்து சிறப்புரை வழங்கியிருந்தார்.
யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநராக கடந்த காலங்களில் பணியாற்றி மாற்றிலாகி செல்லும் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் பணி கௌரவிப்பு நிகழ்வும் புதிய இயக்குநராக யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களினால் நியமனம் பெற்ற அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்கள் பணி பொறுப்பேற்கும் நிகழ்வும் 22ஆம் தேதி சனிக்கிழமை இன்று யாழ் மறைக்கல்வி நிலைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
யாழ்மறை மாவட்ட கத்தோலிக்க ஆசிரியர் சங்கமும் யாழ் மறைக்கல்வி நிலையமும் இணைந்து முன்னெடுத்த இந்நிகழ்வில் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் தலைமை தாங்கி நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுத்ததுடன் இத்திருப்பலியின் போது யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் முன்னிலையில் புதிய இயக்குநரின் பணி பொறுப்பேற்கும் நிகழ்வும் நடைபெற்றது. திருப்பலியை தொடர்ந்து அருட்தந்தைக்கான கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் கத்தோலிக்க ஆசிரியர்கள், மறை மாவட்ட மற்றும் பங்கு மறையாசிரியர் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு செயற்திட்டத்தின் கீழ் குளமங்கால், சாவச்சேரி, பண்டத்தெரிப்பு பங்குகளைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இளையோர் குழுக்களை இணைத்து முன்னெடுத்த கள அனுபவ சுற்றுலா கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. இயற்கை வளங்களின் வரலாற்று குறிப்புகளை அறியும் நோக்கில் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை UN Francis அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இளையோர் நெடுந்தீவு பிரதேசத்தை தரிசித்து அங்குள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் 40 வரையான இளையோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இந்தியா நாட்டில் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் வழிகாட்டலில் மறைக்கல்வி ஆணையகத்தால் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநர்கள் மற்றும் மறைக்கல்வி பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கான சிறப்பு பயிற்சி பட்டறை கடந்த 11ஆம் தேதி தொடக்கம் 15ஆம் தேதி வரை இந்தியாவின் கோவா மாநிலத்தில் அமைந்துள்ள பெனாலியம் எனும் இடத்தில் நடைபெற்றது. மறைக்கல்வியின் பல்வேறு தளங்களிலான போதனா முறைகளையும் அவற்றின் தன்மைகளையும் மறைக்கல்வி பணியின் நிர்வாக முறைமைகளையும் உள்ளடக்கி கோவா மாநிலத்தின் பிரசித்தி பெற்ற இடங்களை தரிசிக்கும் கள அனுபவ பயணத்தையும் கொண்டமைந்த இப்பயிற்சி பட்டறையில் இலங்கை மற்றும் இந்தியாவை சேர்ந்த 34 வரையான மறைக்கல்வி ஆணைக்குழு இயக்குநர்கள் கலந்து கொண்டதுடன் யாழ்மறை மாவட்டத்தில் இருந்து மறைக்கல்வி நிலைய இயக்குநர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களும் இந்நிகழ்வில் பங்கு பற்றியிருந்தார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஜூன் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழா. ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய அலெக்சாந்திரியா நகர் புனித சிறில் நினைவு நாள். ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயரும் மறை சாட்சியுமான புனித இரேனேயு நினைவு நாள். ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தூதர்களும் புனிதர்களுமான பேதுரு பவுல் பெருவிழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
தேசிய CATHOLIC சமூக தொடர்பு ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குநர்களுக்கான ஒன்று கூடல் கடந்த 20ஆம் தேதி வியாழக்கிழமை கொழும்பு யோனத் சமூக தொடர்பு மையத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு தேசிய இயக்குநர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான ஆயர் பேரருட்தந்தை மேக்ஸ்வெல் டி சில்வா அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்டங்களின் ஊடக மையங்கள் ஆற்றி வரும் பணிகள் பற்றி ஆராயப்பட்டு எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன.
இறைவேண்டல் ஆண்டை முன்னிட்டு யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழகத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட திருயாத்திரை நிகழ்வு கடந்த 17ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நம்பிக்கையின் திருப்பயணிகள் ஆவோம் எனும் கருப்பொருளில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பொதுநிலையினர் கழக அங்கத்தவர்கள் யாழ் புனித மரியன்னை பேராலயம், சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலம், சின்னமடு புனித சேவுமாலை அன்னை திருத்தலம், மாதகல் புனித லூர்து அன்னை கபி, பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தலம், தும்பளை புனித லூர்து அன்னை கபி, முகமாலை புனித வேளாங்கண்ணி ஆலயம் ஆகிய இடங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டு அங்கு இடம்பெற்ற வழிபாடுகள், நற்கருணை ஆராதனை, திருப்பலி, ஒப்புரவு அருட்சாதனம் என்பவற்றில் பங்கு பெற்றினர். யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஆசியுரையுடன் ஆரம்பமாகிய இவ்யாத்திரையில் 120 வரையான பொதுநிலையினர் பங்கு பெற்றிருந்தனர்.
குளமங்கால் புனித சவேரியார் முன்பள்ளியில் சிறார்களின் விற்றல் வாங்கல் திறனை மேம்படுத்தும் நோக்கோடு முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறார்கள் விற்றல் வாங்கல் செயல்பாடுகளில் ஆர்வத்துடன் பங்கு பற்றியிருந்தனர். இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், பெற்றோர்கள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சிறார்களை உற்சாகப்படுத்தினர்.
நெடுந்தீவு தென்னிந்திய திருச்சபை முன்பள்ளி சிறார்களால் சிறார்களின் விற்றல் வாங்கல் திறனை மேம்படுத்தும் நோக்கோடு முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு கடந்த 17ஆம் தேதி திங்கட்கிழமை நெடுந்தீவு மத்திய தென்னிந்திய திருச்சபை வளாகத்தில் நடைபெற்றது. சபையின் ஆதீன செயலர் போதகர் சதீஷ் டேனியல் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், நெடுந்தீவு பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன், நெடுந்தீவு திருக்குடும்ப கன்னியர் மட முதல்வி அருட்சகோதரி சுகிர்தர் செல்வி பொனிபஸ், நெடுந்தீவு பிரதேச செயலக முன்பள்ளி பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி டேனியல் நிசாந்தினி, முன்பள்ளிகளின் இணைப்பாளர் திருமதி வசந்த சகாயராணி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், நெடுந்தீவு கல்விக்கோட்ட அதிபர்கள் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
அகவொளி குடும்ப நல நிலையத்தால் மாதாந்தம் நடாத்தப்பட்டு வருகின்ற திருமண ஆயத்த வகுப்பு கடந்த 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் நடைபெற்றது. அகவொளி குடும்ப நிலைய இயக்குநர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இத்திருமண ஆயத்த வகுப்புகளில் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மறைக்கோட்டங்களை சேர்ந்த பலர் பங்கு பெற்றி பயனடைந்தனர்.
MANNAR மறை மாவட்ட கலையருவி சமூக தொடர்பு அர்ப்பணி மையத்தினால் முன்னெடுக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் சமூக ஊடகங்கள் தொடர்பான விழிப்புணர்வு வீதி நாடகம் கடந்த 17ஆம் தேதி திங்கட்கிழமை MANNAR ஜிம்ரவுன் நகர் திருஇருதய ஆண்டவர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. கலையருவி இயக்குனர் அருட்தந்தை டக்ளஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக கூட்டம் கடந்த 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ் மரக்கிளை நிலைய கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் புதிய செயற்குழு தெரிவு, பொதுநிலையினர் கழக யாப்பு விளக்கம் என்பவற்றுடன் கழகத்தின் எதிர்கால திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக புதிய செயற்குழு உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர் செயலாளர்கள், மறைமாவட்ட பக்தி சபை உறுப்பினர்கள் என 40 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
பங்கு மக்களுக்கிடையே நல்லுறவை மேம்படுத்தும் நோக்கில் திருகோணமலை மறைமாவட்டம் உவர்மலை குழந்தையேசு ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட வலயங்களுக்கு இடையிலான துடுப்பாட்ட போட்டி கடந்த 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருகோணமலை புனித சூசையப்பர் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ராஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பங்கின் வலயங்களை சேர்ந்தவர்கள் 8 அணிகளாக இணைந்து இப்போட்டிகளில் பங்கு பெற்றிருந்தனர்.
நெடுந்தீவு புனித யுவானியார் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதலன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இத்திருப்பலியில் 8 சிறார்கள் முதன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
பரந்தன் புனித அந்தோனியார் ஆலய பிள்ளைகளுக்கான முதன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 22ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. அருட்தந்தை வசந்தன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்த திருப்பலியில் 5 சிறார்கள் முதன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
மானிப்பாய் புனித அந்தோனியார் யாத்திரை தல வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ரெக் சவுந்தரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கடந்த 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் 15ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை தேவராஜன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து புனிதரின் திருச்சிறுப பவனியும் ஆசீரும் இடம்பெற்றன.
வெற்றிலைக்கேணி புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 22ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
பரந்தன் புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 15ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ஜேம்ஸ் நாதன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரித்தியார்கள் சபை அருட்தந்தை தயா சிவமாலை அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் சொரிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல துணை பங்கான புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது.
10ஆம் திகதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 15ஆம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை சோமஸ்கன் சபை இலங்கைக்கான மேலாளர் அருட்தந்தை யூட் குயிண்டஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை லோரன்ஸ் லோகநாதன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
குருநகர் அலுப்பந்தி துறைமுகம் ரேகடி புனித அந்தோனியார் சிற்றாலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 22ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை மைக் டொனால்ட் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை யோன் ரெக்சன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
கரவெட்டி பங்கின் புதிய பங்குமனைக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு கடந்த 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித அந்தோனியார் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து புதிய பங்குமனைக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வசதிகள் நிறைந்த நமது சூழலை கடந்து தேவையில் இருப்போருக்கு உதவுவோம். திருத்தந்தை பிரான்சிஸ்.
இறைவேண்டல் ஆண்டை முன்னிட்டு யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் மகா ஞான ஒடுக்கம்.
யாழ்ப்பாணத்தில் பின்முள்ளிவாய்க்கால் நூல் அறிமுகம்.
இலங்கை கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் யாழ் மறைமாவட்டத்தில் கத்தோலிக்க ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான கருத்தமர்வுகள்.
முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் இளையோர் தின சிறப்பு நிகழ்வு. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்,
கில்பர்ட் ஜேசுராசா, இறைக்குமரன்.